தொழுகையில் வந்து தக்பீர் கட்டுறது வந்து பல விதமாக வந்து கட்டுறாங்க. தொழுகையில் வந்து எப்படி கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, allah அக்பர் சொல்லிட்டு இப்படி கட்டிடுறாங்க. ஒரு சிலர் வந்து இப்படி கட்டுறாங்க, இப்படி கட்டுறது முறை கிடையாது. ஒரு சிலர் வந்து இப்படி கட்டுறாங்க, அதுவுமே வந்து சரியான முறை கிடையாது. ஒரு சிலர் வந்து இப்படி நெஞ்சுக்கு மேலே கட்டுவாங்க. அது வந்து யார் கட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, பெண்கள் தான் வந்து நெஞ்சுக்கு மேலே வந்து கட்டுவாங்க. ஸோ ஆண்கள் வந்து ரெண்டு விதமாக வந்து கட்டுவாங்க. என்னன்னா, ஹனஃபி ஒரு விதமாகவும் சாஃபி ஒரு விதமாகவும் கட்டுவாங்க. ஸோ அதில் வந்து நம்ம டீப்பாக போக வேண்டாம். ஏன்னா சாஃபி ஹனஃபி அப்படின்றது Islam த்திலே கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்படி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, allah அக்பர்னு சொல்லிட்டு இப்படி டச் பண்ணிட்டு நம்ம காதை இப்படி வந்து தக்பீர் கட்டுற முறை வந்து இப்படி தான் இருக்கணும். அதாவது இந்த விரலை வந்து இப்படி மடிச்சுட்டு, இந்த பெருவிரலும் இந்த விரலும் சுண்டி விரலும் இப்படி மடிச்சுட்டு இந்த விரல் வந்து இப்படி வரணும். ஸோ இதுதான் வந்து தக்பீர் கட்டுறது. அதுவும் இல்லாமல் தொப்புளுக்கு நேர கட்டணும் கரெக்டான முறையில். இந்த வீடியோ வந்து தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுமே தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுடைய நன்மையில நமக்கும் வந்து நன்மை கிடைக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله والحمد لله.